சோகமா இருக்கீங்க?
உள்ளூர்லயே பொண்ணு கட்டக்கூடாதுங்க.
ஏங்க?
அம்மா வீட்டுக்கு போயிட்டு உடனே வந்துடுறான்.
நீங்க?
ஐயோ, இடி இடிக்குது, என் பொண்டாட்டி வரா போல.
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ஏங்க, என்ன எவ்வளவு பிடிக்குங்க?
எதுலமா? 5 லிட்டர் கேன்லயா 10 லிட்டர் கேன்லயா தெளிவா சொல்லுமா.
நீ வீட்டுக்கு தானே வரணும், வா வச்சுக்கிறேன்.
என் பக்கத்துல வராத போ.
அண்ணே, ஒரு டீ ஸ்ட்ராங்கா
போட்டுறேன். நீ ஆடாம நேரா நில்லு.
தர்ஷு குட்டி, புயலுக்கும் பொண்டாட்டிக்கும் என்ன வித்தியாசம்?
ரெண்டுமே எப்ப வரும்னு தெரியாது, ஆனா வந்ததுன்னா நம்மள புரட்டி போட்டோம்.
ஏன்பா?
மதியம் எங்க அம்மா வீட்டுல சாப்பிட்றப்போ சாம்பார்னா இதுதான், சாம்பார் எப்படி வைக்கணும்னு கேட்டு தெரிஞ்சுக்கோன்னு சொன்னாங்க.
அப்புறம்?
அதுக்கு என் மனைவி அப்பனா நீ இங்க இருந்துக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஃப்ரீயா விட்டா அதுவாவே சரியாயிடும்.
பிபி 220 இருக்கு.
ஏன்பா ரிலாக்ஸா இருப்பா?
ஒருத்தவன் தண்ணி அடிச்சிருக்கானா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்?
அவன் ட்ரெஸ் நனைஞ்சிருந்ததுன்னா அவன் தண்ணி அடிச்சிருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம்.
என்ன என்ன என்னடா, யார ஏமாத்த பாக்குறீங்க?
உங்களுக்கு மிகவும் பிடிச்சவங்க யாருங்க?
என் மனைவி தாங்க.
ஏங்க?
தெரியாத ஒரு விஷயத்த தெரிஞ்ச மாதிரி பேசி பேசி 120லேருந்து என் பிபி அப்படியே 520க்கு கொண்டு போய் வச்சு திரும்ப அங்கேருந்து மெதுவாக கொண்டு வந்து 120ல் வைப்பாங்க.
போற வழியில மூச்சரிச்சு செத்து போச்சுன்னா எல்லாரும் குலகேச உள்ள பண்ணுவாடா.
ஏங்க சாம்பார் எப்படி இருக்கு? ஏங்க என் ரசம் எப்படி இருக்கு?
அப்படியேதாம்மா இருக்கு.
யார்ட்ட புழுகுற? எனக்கு ஊத்த வேணாம், போடா, கேன்சல்ரா.
சார், லோன் வேணுமா? ஆஃபர் போயிட்டு இருக்கு.
ஏற்கனவே போயிட்டு தான் இருக்கு. டேங்க்ல தண்ணி வேற தீந்துருச்சு.
என்னங்க ரெண்டு பேரும் ஜோடியா வந்துட்டு இருக்கீங்க?
ஏன் நீ நடுவுல வா, ஏன் நாங்க ரெண்டு பேரும் தனித்தனியா போயிடுறோம்.
நிறைவேற்ற பைபிள்ளைக்கு பிறந்ததானே அது.
ஏங்க நான் உங்ககிட்ட பேசலனா என்ன பண்ணுவீங்க?
உன் தங்கச்சி கிட்ட பேசிக்கிட்டு இருப்பேன்.
என்னது?
சும்மாம்மா.
பேசுங்க.
ஏங்க, அடுத்த மாசம் நம்ம அண்ணாச்சி கடையில ஆடி ஆஃபர் போடுவாங்க, Dress எடுக்கணுங்க.
ஒரு வருஷமா ஒதுக்கி ஒதுக்கி ஓரமா எடுத்து வச்சிருப்பேன். இந்த ஆடி வந்தாதான் அவருக்கும் ஆஃபர்.
பேசுறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 100 பில்ல போடே.
உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் ஒரு ஒற்றுமை சொல்லுங்க.
அழகா சொல்லிடலாமே. ஆடி ஆஃபர்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள என் பொண்டாட்டி துணிக்கடை வாசல்ல நிப்பா. மணி 12ன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நான் அந்த கடை வாசல்ல நிப்பேன்.
என்னப்பா பிபி 220 இருக்கு, ஏன்பா ரிலாக்ஸா இருப்பா?
உங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரதுக்கு முன்னாடி வரைக்கும் ரிலாக்ஸா தான் இருந்தேன் டாக்டர். டாக்டர், வெளியில போனா குறைஞ்சிடும், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அருமையா சொன்ன நீ.
அம்மா வீட்டுக்கும் மாமியார் வீட்டுக்கும் என்னங்க வித்தியாசம்?
அம்மா வீட்டில் அம்மா சமைப்பாங்க, மாமியார் வீட்டில் மாமியார் சமைப்பாங்க. எனக்கு எந்த வித்தியாசமும் இல்லைங்க.
கையில பேக் வச்சிருக்கீங்க, டூர் போறீங்களா?
இல்லைங்க, அம்மா வீட்டுக்கு போறேங்க.
என்னப்பா உன் பொண்டாட்டி கிட்ட ஆபீஸ் டூர் போறேன்னு சொன்ன?
ஆமாங்க, நான் அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னா நீ அப்படியே போயிடு, திரும்ப இந்த பக்கம் வந்துடாதுன்னு சொல்லுவா.
ஏங்க, என்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைச்சதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
அதனாலதாம்மா எல்லாத்தையும் பேங்க்ல வச்சிருக்கேன்.
பிபி எவ்வளவுங்க?
320.
என்னது 320யா?
இப்போதைக்கு என் பொண்டாட்டி அவ்வளோதான் ஏற்றி இருக்கா.
திருமண வாழ்க்கையை பற்றி.
மகனை விட்டு கொடுக்க முடியாத தாய் ஒரு பக்கம், நான் சொல்வதை மட்டுமே கேட்க வேண்டும் என் மனைவி ஒரு பக்கம்.
சும்மா நச்சுனுக்கிறாவா?
உங்களின் ஸ்கூல் அனுபவம் பத்தி சொல்லுங்க.
நம்ம ஸ்கூலுக்கு போறப்ப தான் சீக்கிரம் எந்திரிச்சோன்னு பார்த்தா, இப்போ நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறப்பவும் நம்ம சீக்கிரமா எந்திரிக்க வேண்டியது இருக்கு.
ஃப்ரீயா விட்டா அதுவாவே சரியாயிடும்.